எல்லாருக்கும் வணக்கம். இது ராயல் டோர் பஜார். இது Address பார்த்தீங்கன்னா கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, புது பஸ் ஸ்டாண்டு. அதுக்கு அடுத்து நம்ம ஷாப்பு தான். நம்ம வந்து door, window, frame, lock, cupboard எல்லாமே நம்ம பண்ணுறது. மாடல் கிச்சன், இன்டீரியர் எல்லாமே நம்ம பண்ணுறது. நீங்கள் சொல்லுங்கள், எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். நம்ம சொந்த ஃபேக்ட்ரி, நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது, நிறைய இடத்துல நம்ம வச்சுருக்கேன். அங்கே ரெடி பண்ணி நம்ம எல்லா ஜாமான் வாங்குறது. நம்மளுக்கு ரெடிமேட் doors, செஞ்சு doors வேணும், எல்லாமே கிடைக்கும். நம்ம பிரான்ச் பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச் இருக்குது. இங்கே இருக்குது, ஆவடியில் இருக்குது, நிறைய பிரான்ச் இருக்குது. நம்ம பிரான்ச்சு கஸ்டமைஸ் ஆர்டரு நம்ம செஞ்சு தரேன். வாங்க நம்ம டோர் எல்லாம் பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா செட்நாட் மாடலு, பழைய டைப்பில் செட்நாட் மாடல் இது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய டைப்பில் நம்ம செட்நாட் டோரு. இதை பார்த்தீங்கன்னா வாசக்கல் வித் ஒரு மூணு செட்டு ஃப்ரேம் வரும். நம்ம எக்ஸ்ட்ரா பார்டர் செட்டு. இதை ஒன்று ரெண்டு மூணு. டிசைன் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கார்விங் பண்ணலாம், மிஷின் கார்விங் பண்ணலாம். இப்போ நம்ம பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா hand carving with machine poly machine carving ரெண்டுமே பண்ணியிருக்கேன். எப்படி சூப்பராக இருக்க பார்த்தீங்களா டிசைனிங் எல்லாமே. இதெல்லாம் ஹேண்ட் கார்விங் தான், அதனால் அந்த ஃபினிஷிங் வந்திருக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா செட்னா டோரு, நான் பழைய காலத்தில் போடுவாங்க பார்த்தீங்களா அந்த மாடல். இது சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு ஏழு வரும். நம்மளுக்கு என்ன சைஸ் வேணும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது எல்லாம் பிராஸ் தான் வரும். உங்க துரு பிடிக்காது, எந்த ஃபால்ட் வராது, ஃபுல் பிராஸ் வரும். இதெல்லாம் பிராஸ் தான். இப்போ இதை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இது எக்ஸ்ட்ரா பீஸு, கொஞ்சம் திக்காக உள்ள பீஸ் எக்ஸ்ட்ரா மேலே போட்டிருக்காங்க ஒரு நாலு பீஸு. இப்போ வாங்க நான் உங்களுக்கு கீழே காமிக்கிற பாருங்க. கீழே பாருங்க, இதில் கூட டிசைனிங் வரும் உங்களுக்கு. இதில் டிசைனிங் வேணும் மாற்றலாம், எதை டிசைனிங் வேணும் போடலாம், இதை டிசைனிங் இல்லாமல் கூட பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, உங்களுக்கு டீக் செகண்ட் குவாலிட்டி வேணும் பண்ணிக்கலாம், வேறு எதாவது மரத்தில் வேணும் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஃபார்ட்டி தௌசண்ட் வரும். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனிங் நம்மளுக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும் அதோட பண்ணிக்கலாம், இதோட பெருசாக வேணும் அதோட பண்ணிக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூடான் டீக்கில் வேணும் பண்ணிக்கலாம். Teak second quality, teak first quality, படாக்கு, Burma தேக்கு, வேங்கு எதில் வேணும் நம்ம பண்ணிக்கலாம். நம்ம மரத்துக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு ப்ரைஸ் மாறிட்டே இருக்கும். ஓகே வாங்க மெயின் டோர் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியன் டீக்கு. இதை மலேசியன் டீக்கு நம்மளுக்கு ரெடிமேட் வருது. நம்ம எந்த டிசைன் வேணால் போட தரலாம். இப்போ எல்லா கார்விங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் கார்விங் பண்ணிக்கலாம், உங்களை மிஷின் கார்விங் வேணால் பண்ணிக்கலாம். இது மலேசியன் டீக்கு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங் உங்களுக்கு ஒன்றரை வரும், தட்டம் ஒன்றரை வரும், பலகா ஒன்றரை வரும். இப்போ இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வித்தவுட் பாலிஷ்னா பதினஞ்சாயிரம் ரூபா, வித் பாலிஷ்னா பதினெட்டாயிரம் ரூபா வரும். இதை வித் பாலிஷ் இருக்கு பதினெட்டு ரூபா வரும். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விநாயகர் நம்ம போட்டிருக்கேன். இப்போ இந்த டிசைன் இல்லாமல் நம்மளுக்கு வேறு ஏதாவது டிசைன் வேணும்னா இந்த மாதிரி டிசைன் கூட நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதே மலேசியன் டீக்கு தான் டிசைன் நம்ம மாற்றி போட்டிருக்கேன். இதெல்லாம் மேட் ஃபினிஷ், நம்மளுக்கு சைனிங் இருக்காது. நிறைய பேருக்கு நம்மளுக்கு கொஞ்சம் மேட் ஃபினிஷிங்காக லைக் பண்ணுறாங்க, அதுக்காக மேட் ஃபினிஷிங் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நம்ம முஸ்லீம்காக பண்ணாத மாடலு, முஸ்லீம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுங்க அந்த மாதிரி மாடல் போட்டிருக்கேன். இப்போ இதை இல்லாமல் நம்ம வேறு ஏதாவது டிசைனிங் வேணும், அதில் நம்ம மேட் ஃபினிஷிங் பாலிஷ் வேணால் பண்ணிக்கலாம். அதே ப்ரைஸ் தான், வித் பாலிஷு பதினெட்டு ரூபா, வித்தவுட் பாலிஷ்னா பதினஞ்சாயிரம் ரூபா வரும். ஃபுல் திக்னஸ் ஒன்றரை வரும். வாங்க நான் உங்களுக்கு டீ குட் டோர் காமிக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா டீக் செகண்ட் குவாலிட்டி, கிறிஸ்டியனுக்காக இந்த மாடல் நம்ம பண்ணது, கிறிஸ்டியனுக்கு போகிற மாதிரி மாடலு. இப்போ இதை வித் பாலிஷ் கூட இருக்குது, சைனிங் இருக்குது இந்த பாலிஷ். இப்போ இதனா நம்ம செகண்ட் குவாலிட்டி, பத்தொம்பதாயிரம் ரூபா வரும். நம்ம பாலிஷ் இல்லாமல் வித்து பாலிஷ்னா இருபத்தி ரெண்டு ரூபா வரும். இப்போ செகண்ட் குவாலிட்டியில் இன்னொரு மாடல் இருக்கு, நான் காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி கிறிஸ்டியன் மாடல் இல்லாமல் நமக்கு நார்மல் ஃப்ளவர் வேணும்னா இந்த மாதிரி போடலாம். மயில் இந்த மாதிரி இதை மாதிரி இல்லாமல் விநாயகர் என்ன டிசைன் வேணும் போட்டு தரலாம். இருபத்தி ரெண்டு ரூபா தான் வரும் உங்களுக்கு. வித்து பாலிஷ் கூட இருபத்தி ரெண்டு ரூபா வரும் செகண்ட் குவாலிட்டி. இதில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பார்க்கணும்னா இங்கே வாங்க, நான் காமிக்கிறேன். இதை பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு மலேசியன் டீக்கு தான். அங்கே காமிச்ச ஃபர்ஸ்ட் காமிச்ச அதே மாதிரி மலேசியன் டீக்கு தான் டிசைனிங் மாறுது. இது ஒரு பெரிய அதே ரேட் தான், பதினெட்டு ரூபா. மலேசியன் டீக்குனா பதினெட்டு ரூபா வித் பாலிஷ். வித்தவுட் பாலிஷ்னா பதினஞ்சாயிரம் ரூபா வரும் நம்மளுக்கு. இதை ஸ்டாண்டர்ட் சைஸ் தான், உடனே வேணும் எடுத்துக்கலாம். சைஸ் நம்மளுக்கு செட் ஆகாட்டி குடவுன் டோர் நிறைய இருக்கு, உடனே ரெடி பண்ணி கொடுக்கலாம் அர்ஜென்ட்னா. இப்போ வாங்க, நான் ஒரு டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காமிக்கிறேன் பாருங்க. இதை டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இப்போ ஒரு நார்மலாக வித்தியாசமான டிசைன் நம்ம போட்டிருக்கேன். இந்த டிசைன் இல்லாமல் நம்மளுக்கு வேற ஏதாவது டிசைன் வேணும், நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் வேணும் போடலாம். இப்போ நீங்கள் வைக்கிற டிசைன் கூட நம்ம போட்டு தரலாம் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாலிஷ் இல்லாமனா இருபத்தி ரெண்டு ரூபா வரும். வித் பாலிஷ்னா இருபத்தி அஞ்சு ரூபா வரும். டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. டீக்குனா உங்களுக்கு கானா டீக் வரும், ஆப்பிரிக்கன் டீக்கு, அதனால கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. வாங்க, நான் உங்களுக்கு இன்னும் மாடல் காமிக்கிறேன் டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில். இதை பாருங்க, இதே டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான். இதை பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் பாக்ஸ் மாடல், அதில் நம்ம ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கேன் பாருங்க. இது எல்லாம் ஹேண்ட் கார்விங் தான். ஹேண்ட் கார்விங்னால உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வரும். இதே ப்ரைஸா இதோ அதே இருபத்தஞ்சு ரூபா தான். டிசைன் மாறணும்னா ப்ரைஸ் மாறாது. நம்ம இந்த டிசைன் இல்லாமல் நீங்கள் சொன்ன மாடல் கூட நான் பண்ணி தருவேன், அதே ரேட் தான் வரும். இதான் நான் பலாக்கு மரம் ரெட்டு கலர் வரும். பாலிஷ் பண்ணணும்னா அதே ரெட்டு கலர் தான் பண்ண முடியும். இதான் லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி இயர்ஸ் வரும், வருஷம் வரும் கண்டிப்பாக. அதுக்கு மேலே வரும், ஆனால் கீழே வராது. இதை பார்த்தீங்கன்னா இதே எல்லாம் ஹை ஹேண்ட் கார்விங் தான் நம்மளுக்கு ஃபுல்லாகவே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபா வரும். வித் பாலிஷ் கூட இருபத்தி ஆறு ரூபா. இதே டிக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இதே நம்ம கிறிஸ்டியனுக்காக பண்ண மாடல், அதே உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி இயர்ஸ் வந்துடும். இப்போ நான் பலாக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, சேம் இந்த லைஃப் தான் வரும். இதான் டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பலாக் சேம் லைஃப் வரும். இதை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் கார்விங் தான். இந்த மாதிரி ஃப்ளவர் போட்டிருக்கேன். இப்போ இந்த டிசைன் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு சிம்பிளாக வேணும், வாங்க நான் காமிக்கிறேன் சிம்பிளாக. இதை பாருங்கள், இது எல்லாமே சிம்பிள் மாடலு. நம்ம நார்மலாக பாக்ஸ் போட்டு ஒரு சின்ன விநாயகர் போட்டிருக்கேன். நம்ம சின்னதாக இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருபத்தி மூணு ரூபா வரும். வித் பாலிஷ் கூட. பாலிஷ் இல்லாமல் இருபது ரூபா வரும். நம்ம சிம்பிளாக இருக்கனால மா ரேட் கொஞ்சம் கம்மி. ஓகே, இப்போ வாங்க நான் உங்களுக்கு என்ன ஒரு டிசைன் காமிக்கிறேன். இப்போ இதை பாருங்கள், இதே இருக்குது வேங்கு. வேங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது இயர்ஸ் வரும். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் பாலிஷ் இருபத்தி எட்டு ரூபா வரும். வித் பாலிஷ்னா முப்பத்தி ஒரு ரூபா வரும். ஆனால் இது கொஞ்சம் லைஃப் கூட வரும், ஸ்ட்ராங்காக இருக்கும் மரம். உங்களை பார்த்தீங்கன்னா டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ ஃபினிஷிங்காக வந்திருக்கு. எல்லாம் கை ஹேண்ட் கார்விங் தான். எல்லாம் பாருங்கள், மூஞ்சி பாருங்கள் எப்படி சூப்பராக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஹேண்ட் கார்விங், அதனால அந்த ஃபினிஷிங் வரும். வாங்க அடுத்த டிசைன் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்மளுக்கு சிம்பிளாக கொஞ்சம் டிசைனான மாடல் கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி போடலாம். இப்போ இதை இருக்குது பார்த்தீங்களா, மலேசியன் டீக்கில் தான் இருக்குது. இப்போ நம்மளுக்கு மலேசியன் டீக் எல்லாமே இந்த டிசைன் நம்மளுக்கு டீ கூட்டில் பண்ணி தரணும்னா பண்ணி தரலாம் உங்களுக்கு. மலேசியன் டீக்குனா உங்களுக்கு thirty to thirty five years வரும். வாங்க நான் இந்த மாடல் காமிக்கிறேன். இதே டீ கூட்டில் அங்கே காமிச்ச ஒரு மாடலு, அதே மாதிரி மா மாடலில் கொஞ்சம் வித்தியாசமான டிசைன் இருக்குது. வேறு டிசைன் நம்ம போட்டிருக்கேன். இது எல்லாம் ஹேண்ட் கார்விங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்களா, இதெல்லாம் பாலிஷ்னா நம்ம எம்ஆர்ஏ போடுறோம் பாலிஷ், அதனால அந்த குவாலிட்டி வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக் ஃபர்ஸ்ட் குவாலிட்டினா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரும் வித் ஃபினிஷிங் கூட. டீக் செகண்ட் குவாலிட்டி போனோம்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா தான் வரும், வித் ஃபினிஷிங் கூட வரும். இப்போ பாலிஷ் இல்லாமல் எப்படி இருக்கும் டோரு டீ கூட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை டீ கூட்டு பாலிஷ் இல்லாமல் எப்படி இருக்கும். இதை second quality second quality first quality பண்ணோம்னா நம்மளுக்கு இந்த வெள்ளையை வருது பார்த்தீங்களா, இந்த வெள்ளையை வராது. பெட்ரூம் டோர் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா மெம்பரன் டோரு பெட்ரூம்க்காக போகிறது. இதில் டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன் வரும். வாங்க பக்கத்தில் வாங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் இந்த மாதிரி மாடல் இருக்குது. இப்போ இதில் நம்மளுக்கு டூ கலர்ஸ் வரும். ஒன்று இந்த கலரு, இன்னொன்று ப்ரௌன் கலர் வேணால் பண்ணிக்கலாம். டூ கலர்ஸ் வரும். டிசைன் பார்க்கணும், வேறு டிசைன் கூட இருக்குது. இங்கே வாங்க நான் காமிக்கிறேன். இது ஒரு மாடலு. ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுவா வரும். எல்லாமே சேம் ப்ரைஸ் தான். டிசைன் மட்டும் வேறு டிசைன் இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது ஒரு மாடல் பாருங்கள், இதை பாருங்கள், இதை ஒரு மாடல். இந்த மாடல் வேணும் நம்ம பண்ணிக்கலாம். இதில் நார்மல் மாடல் தான், இந்த டிசைன் வேணால் பண்ணிக்கலாம். இது ஒரு மாடல் பாருங்கள், இது ஒரு மாடல். இதுக்கு அடுத்த ப்ரைஸ் நீங்கள் பார்க்கணுன்னா கொஞ்சம் குவாலிட்டியான இந்த சைடு இருக்க பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பெட்டிங் டோர். இதை போட்டிருக்க பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஸ்டீலு, எல்லாமே ஸ்டீலு. இதில் துரு பிடிக்காது, எதுவுமே துரு. இதில் ஃபுல் ஸ்டீல் வரும். டிசைனிங் மாறணும்னா நம்ம இருபது மாடல் இருக்குது. நம்ம இங்கே டிஸ்பிளேல வச்சிருக்கேன். இது எல்லாமே கேட்லாக்ல நிறைய மாடல் இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணலாம். இப்போ இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வரும் உங்களுக்கு. இதே நான் நாலாயிரம் ரூபாயில் உங்களுக்கு வேறு டைப்பில் வேணும்னா இந்த மாதிரி போடலாம் நீங்கள். இதனா ஸ்கின் இருக்குது, மேலே போட்டுருக்க பார்த்தீங்களா. இதை கொஞ்சம் குவாலிட்டியான சீட்டு, கொஞ்சம் லுக்காக இருக்குது. இது எல்லாமே குவாலிட்டியான சீட்டு வரும். சீட் திக்னஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திக்காக வரும் இந்த சீட்டு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே நாலாயிரம் ரூபா தான். இதில் இந்த ரெண்டு மாடல் இங்கே வச்சிருக்கேன். இதை இல்லாமல் மாடல்லாம் கேட்லாக்ல நம்ம இருக்க நிறைய மாடல் இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணி செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இதை விட கொஞ்சம் நல்ல ப்ரைஸில் இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லி, இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியான வேணும்னா வாங்க நான் காமிக்கிறேன். இப்போ இதை பாருங்க, இதை ஒரு ஆறாயிரம் ரூபா வரும் உங்களுக்கு. ஆறாயிரம் ரூபாயில் உங்களுக்கு இது பிராஸ் குமுல்ல வரும். இந்த ஸ்கின் பார்த்தீங்கன்னா அது கூட குவாலிட்டி கூட. இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் சாலிட் வரும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் டோரு. டிசைனிங் பார்த்தீங்கன்னா இதை இல்லாமல் வேறு டிசைனிங் பார்க்கணும்னா வாங்க நான் காமிக்கிற டிசைனிங் இன்னும். இதை பாருங்க, இதை ஒரு மாடல். இது எல்லாமே பிராஸில் தான் வரும். இதில் ஆறாயிரம் ரூபா வரும் ப்ரைஸ். ஆறாயிரம் ரூபாயில் உங்களுக்கு இதை ஃபுல் பிராஸில் வரும். இது எல்லாமே ஸ்கின் குவாலிட்டியாக இருக்கும். இதை லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கண்டிப்பாக வந்துடும். வாங்க இந்த மாடல் காமிக்கிறேன். இதை ஒரு மாடல் பாருங்க, இதை ஒரு மாடல் பாருங்க. சிம்பிளான நல்லா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரும். இதை உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் வரும். அதுக்கு மேலே வரும், கீழே வராது. எதுக்கு நம்ம மேனுஃபேக்சர், அதனால உங்களுக்கு ஃபுல் குவாலிட்டியாக இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேப் இதை இருக்கும், தூள் போடுவாங்க. நம்ம இதெல்லாம் ஃபுல் உட்டு தான் வரும், சாலிட் இருக்கும். இங்கே பாருங்க, இது ஒரு மாடல் பாருங்க, நம்ம ஏழாய் டைப்பில் சிம்பிளாக இருக்கும். அதே ப்ரைஸ் ஆறாயிரம் ரூபா வரும். இப்போ இதை எல்லாமே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியான வேணும்னா இன்னொரு குவாலிட்டி இருக்குது. இதை பாருங்க, இதெல்லாம் மைக்கா தான் உங்களுக்கு. இதெல்லாம் மைக்கா டோரு. மேலே இருக்கிறது ஃபுல் மைக்கா தான். இங்கே பாருங்க, இந்த ஃபுல்லாக மைக்கா தான். இதை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்துடும். இதை ஃபுல் மைக்கா வாட்டர் ப்ரூஃப் வரும். இதை ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரம் வரும். இந்த டிசைன் இல்லாமல் நம்மளுக்கு வேறு டிசைன் வேணும்னா நம்ம கேட்டாங்களே இன்னும் ஐம்பது மாடல் இருக்குது, நீங்கள் அதில் கூட சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாடல் பாருங்க, இங்கே பின்னாடி ஒரு மாடல் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது மாடல். இடம் அவ்வளோ இல்லைனாலும் இங்கே வைக்கல, இல்லாட்டி கேட்லாக்ல நிறைய மாடல் இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் மைக்கா தான், ஃபுல் வாட்டர் ப்ரூஃப் வரும். இதே எட்டாயிரம் ரூபா தான், இது ஃபுல்லாக மைக்கா தான். இப்போ பெட்ரூம் டோர் நீங்கள் எல்லாமே காமிச்சிட்டு பெட்ரூம் டோரில் இன்னும் கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் வேணும்னா வாங்க, இன்னொரு குவாலிட்டி இருக்குது பெட்ரூமில் காமிக்கிறேன். இதை பாருங்க, இது பெட்ரூம் டோரில் இருக்குது லோ பட்ஜெட்டில். நம்மளுக்கு கொஞ்சம் காசு இல்லை, லோ பட்ஜெட்டில் வேணும், இந்த மாதிரி டோர் போடலாம். ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இருக்கும். லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வந்துடும். ஆனால் உங்களுக்கு சாலிட் வரும். இதில் நீங்கள் பெயிண்ட் வேணும் அடிக்கலாம், நம்மளுக்கு பெயிண்ட் வேறு கலர் வேணும் நீங்கள் அடித்து போடலாம் இதில். இப்போ இதான் இல்லாமல் இப்போ உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் டோர் நம்ம பால்கனிக்கு, மொட்டை மாடிக்கு, பேக் சைடு டோரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும், வாட்டர் ப்ரூஃப் வேணும், ஆனால் சீப் அண்ட் ரேட் வேணும் கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி டோர் நீங்கள் போடலாம். இந்த மாதிரி இதை ஃபுல் வாட்டர் ப்ரூஃப் டோரு. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஆயில் டோர் சொல்லுவாங்க. ஆயில் டோரு, ஃபிலிம் டோர் ரெண்டுமே ஒரே பேர் தான். இதுக்கு லைஃப் நல்லா லைஃப் வரும், ஃபுல் வாட்டர் ப்ரூஃப் வரும். இப்போ மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் சீட் ஓட்டிருக்காங்க. நீங்கள் பெயிண்ட் அடிச்சு கூட போடலாம். தண்ணி போட்டாலும் ஒன்றாவது, வெயில் போட்டாலும் ஒன்றாவது, ஸ்ட்ராங்காக இருக்கும், வாட்டர் ப்ரூஃப் இருக்கும். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ரேட்டு இருக்குது. பெரிய சைஸு. நார்மல் சைஸ்னா ஆயிரத்தி எட்நூறுவால இருக்குது. இப்போ இந்த சைஸ்னா ஆயிரத்தி எட்நூறுவா. நம்மளுக்கு பெருசாக வேணும், ரேட் அதுக்கேற்ற மாதிரி ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா மாறும். இருக்குது நம்ம கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு மெயின் டோர் வேணும். இப்போ இதை நான் காமிச்சது, இதை மலேசியன் காமிச்சேன், அங்கே பதினெட்டு ரூபா. இப்போ அதே மாதிரி இதை நார்மல் திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் வரும். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா தான். மெயின் டோரே எட்டாயிரம் ரூபா தான். இந்த ஃபுல் மரத்தில் வரும். இங்கே பாருங்கள், இதை ஃபுல்லாக மரம் தான், ஃபுல்லாக மரம் தான். இப்போ இதில் டிசைனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடல் வரும். இது எல்லாமே இன்னும் ஒரு மூணு நாலு மாடல் இருக்குது. நீங்கள் கேட்லாகில் கூட சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாத்ரூம்க்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாத்ரூமுக்கு பாருங்கள், பாத்ரூம்க்குன்னா இந்த மாதிரி பிவிசி. இப்போ பிவிசியில் பார்த்தீங்கன்னா நார்மல் இருக்குது, ஹெவி இருக்குது, இந்த மாதிரி பிக்சர்ஸ் வேணும் போடலாம். இதெல்லாம் உங்களுக்கு நார்மல் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி இரநூறுவா தான். ஆனால் வித் ஃபிட்டிங் கூட வரும். நம்ம ஆள் வந்து உங்கள் வீட்டில் வந்துட்டு ஃபிட் பண்ணி தந்துடுவாப்புல ரெண்டாயிரத்தி இரநூறுவாவில். கம்பெனி பார்த்தீங்கன்னா லோட்டஸ் கம்பெனி வரும், உங்களுக்கு ஃபுல் குவாலிட்டியாக இருக்கும். இப்போ இதை இல்லாமல் நம்மளுக்கு கொஞ்சம் டிசைனிங்கோட இந்த மாதிரி போடலாம். ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு ஹெவி வேணும், இப்போ இதில் நம்மளுக்கு ஹெவி போடலாம், கொஞ்சம் திக்னஸ் கூட இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூறுரூவா ரேட்டு. இப்போ இதை இல்லாமல் நம்மளுக்கு பிவிசி வேணாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல குவாலிட்டி வேணும், வாங்க நான் இன்னொரு குவாலிட்டி காமிக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா டபிள்யூபிசி. டபிள்யூபிசினா பிளாஸ்டிக் கிடையாது. இப்போ இதெல்லாம் பிளாஸ்டிக்கு ஃபைபர் எல்லாம் கலந்து போட்டிருக்காங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஹோல்ஸ் இருக்கும் உள்ள நம்ம பாத்ரூம்க்கு பிவிசி டோர்னா. இதான் டபிள்யூபிசி ஃபுல் சாலிட் வரும், லைஃப் நல்லா இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு பிளெயின் வேணும், இந்த மாதிரி போடலாம். டிசைனிங் வேணும், இந்த மாதிரி ரெண்டு மாடல் நம்ம வச்சிருக்கேன் இங்கே டிஸ்பிளேல. இதை இல்லாமன்னா ஒரு ஐம்பது மாடல் இன்னும் இருக்குது, நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோரு வித் ஃப்ரேம்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு செட்டு வரும். இப்போ ஓன்லி நம்மளுக்கு டோர் வேணும்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா. இதில் நம்ம கம்மி பட்ஜெட்டில் வேணும், டிசைனிங் இதை வேணாம், பிளெயினாக வேணும்னா இங்கே வாங்க நான் காமிக்கிறேன். இப்போ இதை பிளெயின் மூணாயிரம் ரூபா தான் டோரு. இது வித் ஃப்ரேம் கூட வேணும்னா உங்களுக்கு ஆறாயிரம் ரூபா வரும். வாங்க நான் உங்களுக்கு main door frame, bedroom door frame எல்லாமே காமிக்கிறேன். இப்போ இதை பாருங்கள், இதெல்லாம் மெயின் டோர் ஃப்ரேமு. இதை திக்னஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு நாலு திக்னஸ் வரும். எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள்.
அஞ்சுக்கு நாலு. இப்போ இதை கூட நம்மளுக்கு கம்மி திக்னஸ் பண்ணால் அஞ்சுக்கு மூணு கூட இருக்குது, அதே காமிக்கிறேன். இப்போ இது அஞ்சுக்கு நாலு பாருங்கள். இதே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் இது ப்ரைஸு. சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மூன்றரை, ஏழுக்கு மூணு, ஏழுக்கு மூணே கால், என்ன சைஸ்னால் அதே ரேட் தான் வரும். ரேட் மாறாது, அதே ரேட் தான். இப்போ இதை பாருங்கள், இதெல்லாம் பெட்ரூமுக்கு, இதெல்லாம் பெட்ரூம் வாசக்கல். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக ஏழுக்கு மூணு தான் போடுவாங்க. திக்னஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு தான். இப்போ நம்மளுக்கு நாலுக்கு ரெண்டு இந்த மாதிரி போடலாம். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி முந்நூறுரூவா தான் நம்ம பெட்ரூமுக்கு உள்ள இருக்கிறது லோ பட்ஜெட் தான். இப்போ இதை இல்லாமல் நம்மளுக்கு இன்னும் பெட்ரூமுக்கு கொஞ்சம் திக்காக வேணும், கொஞ்சம் திக்னஸாக வாங்க. இன்னும் பெட்ரூம் இன்னும் கொஞ்சம் திக்னஸாக இருக்கு, நான் காமிக்கிறேன். பெட்ரூம்க்கு இதை காமிச்ச பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டரை. அதே இதில் நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸாக வேணும் பெட்ரூம்க்கு. இங்கே பாருங்கள், இதை நாலுக்கு மூணு, இது எல்லாமே நாலுக்கு மூணு திக்னஸ் வரும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபா தான் வரும். இதை எல்லாமே நான் உங்கள் விண்டோ இதை பார்க்கணுன்னா வாங்க விண்டோ காமிக்கிறேன். இது எல்லாம் விண்டோ. உங்களுக்கு கிரில்லு பார்த்தீங்கன்னா டுவெல் எம்எம் கிரில்லு வரும், வித் சட்டர் வந்துடும். ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி இருபது ரூபா தான். பார்த்தீங்களா, இது எல்லாமே நிறையா இருக்குது. நம்மளுக்கு என்ன சைஸ் தேவைப்படும் உடனே எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு அஞ்சு சைஸ் தேவைப்படும்னா மரத்தை கூட ரெடியாக இருக்குது, அதே நான் காமிக்கிறேன் பாருங்கள், உடனே எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணும் உடனே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ரெடியாக இருக்குது, நம்மளுக்கு ரெடி பீஸ் வேணும் உடனே எடுத்துகிட்டு போயிடலாம். ப்ரைஸு அறுநூற்றி இருபது ரூபா வரும் ஸ்கொயர் ஃபீட்டு. உங்களுக்கு சட்டர் வந்துடும், டுவெல் எம்எம் கிரில்லு வந்துடும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் மெயின் டோர் தான், எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். நார்மலாக நம்மளுக்கு என்ன சைஸ் வேணும் எடுத்துக்கலாம் உடனே. இது இல்லாமல் பாருங்க, சின்ன டைப்பில் நார்மலாக அந்த சைட் பீஸ் இல்லாமல் நார்மலாக மாதிரி வச்சிருக்கேன் செஞ்சு. நம்ம சிம்பிள் மாதிரி வேணும் அது கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் மரத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது ரெடி. நம்மளுக்கு என்ன சைஸ் தேவைப்படும் உடனே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே விண்டோ ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நம்மளுக்கு ஸ்டாண்டர்ட் சைஸ் இருக்குது, அன் சைஸ் இருக்குது, நம்மளுக்கு எதை வேணும் உடனே எடுத்துக்கலாம். இப்போ இதே இல்லாமல் வாங்க, நான் முன்னாடி வாங்க வாங்க நான் உங்களுக்கு வீட்டில் மாடல் கிச்சனு கபோர்ட் அந்த மாதிரி பண்ணணும்னா வாங்க காமிக்கிறேன். இதை பாருங்கள், இதெல்லாம் மாடல் கிச்சனு. இந்த மாதிரி டிசைனிங் நம்ம பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி டிசைனிங்கு இதெல்லாம் இதை பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ப்ளைவுடு. இதை சைனிங் ஃபினிஷிங் மைக்கா போட்டிருக்காங்க மேலே. நம்மளுக்கு மைக்கானா மேட் ஃபினிஷிங் வேணால் பண்ணிக்கலாம், கலர் வேணால் மாற்றலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா பாக்ஸு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பாக்ஸ். பாக்ஸ்னால் உங்களுக்கு ஃபுல்லாக செய்யணும். இப்போ நம்மளுக்கு பாக்ஸ் இருக்குது. நார்மலாக உங்களுக்கு க்ளோசிங் டோர் மட்டும் போடணும்னா ஃப்ரேம் டைப் அது ஐநூற்றி எண்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ இதை இல்லாமல் நம்ம இந்த மாதிரி ட்ரா இந்த மாதிரி இந்த மாதிரி வேணும்னா இதை நம்ம ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராது, இது தனியாக வரும். ஆனால் நம்ம இந்த பட்ஜெட்டில் பார்க்கணும்னா அதை போடலாம். இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இதை வேணால் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் மாடலு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா பூஜைக்கு நம்ம பூஜைக்கு பாக்ஸ் கேட்குறாங்க, இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். பூஜா பாக்ஸ் இந்த மாதிரி மாடலு, இந்த மாதிரி ட்ரா கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த மாடல் இல்லாமல் நம்மளுக்கு சிம்பிள் மாடல் வேணும், சிம்பிள் மாடல் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ நம்ம டிவி யூனிட் கேட்குறாங்க. இப்போ இந்த மாடல் நம்ம செஞ்சு வச்சுருக்கேன். நம்ம இங்கே இதில் மாடல் பார்த்தீங்கன்னா நிறையா மாடல் நம்மள்ட்ட நிறைய சைட்டில் பண்ணியிருக்கேன். அந்த மாடல் கூட இருக்குது, கேட்டாங்கன்னா நம்ம பண்ணி தரலாம். டிவி யூனிட் இந்த மாதிரி. இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ்க்கு போகிற டோர் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆஃபீஸ் டோர் கூட வேணும் பண்ணிக்கலாம், கிளாஸ் போட்டு இந்த மாதிரி மாடலு. இந்த மாடல் இல்லாமல் வேறு எதாவது மாடல் வேணும் பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி மாடலு. இப்போது உங்களுக்கு உள்ளே வாங்க, நான் உங்களுக்கு லாக் காமிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு டோருக்கு போகிற லாக்கு எல்லாமே நம்ம வச்சுருக்கேன். இப்போ டோர் வாங்கினீங்கன்னா ஃபுல் செட்டாக நம்ம வாங்கலாம். அதுக்காக லாக் எல்லாம் வச்சுருக்க பாருங்கள். இந்த மாதிரி லாக்கு இதெல்லாம் மாடல் இருக்குது. இது மெயின் டோருக்கு போகிற லாக்கு, இது எல்லாம் மெயின் டோருக்கு. இப்போ பெட்ரூம் டோருக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவால இருக்குது. ஐநூறுரூவால போகல இந்த மாதிரி பெட்ரூமுக்கு இந்த மாதிரி ஐநூறுரூவா. இப்போ இதை கூட ப்ரைஸ் கொஞ்சம் கூட வேணும், ஒரு எழுநூறுவா இருக்குது, எழுநூறுவா எட்நூறுவா நிறைய ப்ரைஸில் இருக்குது. நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், மாடல் அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள், ரேட் நம்ம பார்த்து பண்ணிக்கலாம். இது ஃபுல் செட்டு இருக்குது. நம்மளுக்கு டோருக்கு என்னென்ன தேவையானா எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. இப்போ இதே எல்லாமே நம்ம டோருக்கு உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும் எல்லாமே எடுத்துக்கலாம். டோர் ரேட் நான் சொன்ன ரேட்டு கூட நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம். ஃபைனல் பண்ணும்போது ரேட்டு பார்த்து பேசிக்கலாம். டெலிவரி எங்கேனாலும் பண்ணிக்கலாம். இந்தியாவில் வெளியில் கூட வேணும் பண்ணிக்கலாம். எங்கேனாலும் நம்ம பண்ணலாம். டெலிவரி பற்றி பிரச்சனை இல்லை, எங்கேனாலும் பண்ணிக்கலாம். டோர் மாட்டி கொடுக்கணும், நம்மளுக்கு மாட்டி கொடுக்கணும்னா கார்பெண்டர் தேவைப்படும். அதே நம்மள்ட்ட ரெடியாக இருக்காங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. உடனே அவங்க மாட்டி தந்துடுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் நேரில் வாங்க, நான் சொன்ன ரேட்டு கூட உங்களுக்கு ப்ரைஸு கம்மி பண்ணி தரேன், பெஸ்ட் பண்ணி தரேன் உங்களுக்கு பெஸ்ட்டாக. கண்டிப்பாக வாங்க. ஓகே, நன்றி.